கொஞ்சம் வழி விட்டுருங்க நண்பா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் வழி விட்டுருங்க. கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களை கூட்டிட்டு போகணும். அந்த வழி விட்டுருங்க அப்படியே.
சிபிஆர் கொடுத்துட்டு டேய். ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போடா டேய். தூக்கிட்டு ஆம்புலன்ஸ் போடா. எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு. டேய் டேய் டேய், யாரு யார் யாரு?
ப்ரோ கொஞ்சம் நவுந்துங்க ப்ரோ.
எங்க ஏறுறீங்க? அங்கிட்ட இடம் இல்ல, கீழே இறங்குங்க. எங்க? யார் செருப்பு? எங்க?
கொஞ்சம் வழி விட்டுருங்க நண்பா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் வழி விட்டுருங்க. கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களை கூட்டிட்டு போகணும். அந்த வழி விட்டுருங்க அப்படியே.
சிபிஆர் கொடுத்துட்டு டேய். ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போடா டேய். தூக்கிட்டு ஆம்புலன்ஸ் போடா. எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு. டேய் டேய் டேய், யாரு யார் யாரு?
ப்ரோ கொஞ்சம் நவுந்துங்க ப்ரோ.
எங்க ஏறுறீங்க? அங்கிட்ட இடம் இல்ல, கீழே இறங்குங்க. எங்க? யார் செருப்பு? எங்க?
கொஞ்சம் வழி விட்டுருங்க நண்பா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் வழி விட்டுருங்க.
யா.
கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களை கூட்டிட்டு போகணும்.
கடந்த சனிக்கிழமையன்று கரூரில் நடந்த அந்த துயரச் சம்பவம் அன்றைய நாளோடு முடிந்தவில்லை முடிந்துவிடவில்லை. ஒவ்வொரு நாளும் ஏதேனும் ஒரு புதிய அதிர்ச்சிகர தகவலோ அல்லது காட்சியோ வெளியாகிக் கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் தற்பொழுது தந்தி டிவிக்கு கிடைத்த ஒரு பிரத்யேக காட்சியை பார்த்து கொண்டிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மயக்கம் அடைந்த நபருக்கு சிபிஆர், அதாவது நெஞ்சில் கை வைத்து அழுத்தி முதலுதவி கொடுக்கக்கூடிய அந்த பரபரப்பு காட்சிகளைத்தான் உங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், வணக்கம். இந்த காட்சிகள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? முழு விவரத்தையும் பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay பங்கேற்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் மூலமாக பிரச்சாரம் நடைபெற்றது. இந்த பிரச்சார பயணத்தின் போது பொதுமக்கள் மத்தியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதன் காரணமாக நாற்பத்தோரு நபர்கள் உயிரிழந்தனர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கூட்டத்தில் சிக்கி படுகாயம் அடைந்தனர். இதில் பலர் தற்போது வீடு திரும்பியுள்ளனர். இந்த கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட பிரத்யேக காட்சிகள் தற்போது தந்தி தொலைக்காட்சிக்கு கிடைத்துள்ளது. இந்த கூட்டத்தில் சிக்கியவர்கள் எதிர்கொண்ட நரக வேதனையும் தற்போது இந்த காட்சிகளில் பதிவாகியுள்ளது. குறிப்பாக பேச்சு மூச்சு இல்லாமல் மயக்கமடைந்த நபர்களை இந்த தள்ளுமுள்ளுவில் சிக்கியவர்களுக்கு வழங்கப்பட்ட முதலுதவி காட்சிகளும் இதில் வெளியாகியுள்ளது. அடுத்தடுத்து ஏற்பட்ட மயக்கமும் சிக்கியிருந்த மக்களுக்கு ஏற்பட்ட ரணமும் தந்தி டிவிக்கு கிடைத்த பிரத்யேக காட்சிகளாக தற்போது வெளியாகி கொண்டு இருக்கிறது. கூட்டத்தில் மயக்கமடைந்தவருக்கு நெஞ்சில் கை வைத்து அழுத்தி அங்கிருந்த இளைஞர்களும் பொதுமக்களும் முதலுதவி கொடுத்த பரபரப்பு காட்சிகளும் வெளியாகியுள்ளது. அதே நேரம் அந்த சமயத்தில் அந்த கட்சியின் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay பேசிக் கொண்டிருக்கும் போது அந்த சமயத்தில் ஏற்பட்ட இந்த இந்த சம்பவம் மிகவும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay அப்போது ஆம்புலன்ஸ்களுக்கு வழிவிடச் சொல்லியும் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி வழங்க வேண்டும் என்றும் பேசியதும் இந்த வீடியோவில் பதிவாகியுள்ளது.
ரைட், நன்றி மணிகண்டன் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. கரூரில் கடந்த சனிக்கிழமை நடந்த இந்த துயரச் சம்பவத்தின் பல்வேறு காட்சிகள் நமக்கு கிடைத்து வருகின்றன. அந்த வகையில் மற்றும் ஒரு பிரத்யேக காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பேச்சு மூச்சின்றி மயங்கி விழுந்த ஒரு நபருக்கு மற்றொரு நபர் நெஞ்சில் கை வைத்து அழுத்தி அவரை முழிக்க வைக்க முயற்சி செய்யக்கூடிய அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்க்கிறோம். அங்கு சம்பவம் எந்த அளவுக்கு கொடூரமாக மாறி இருந்திருக்கிறது அப்படின்றதுக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகளே சாட்சியாக நாம் கொள்ளலாம்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதாரத்தை
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
Even
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
சில இடங்கள்ல
பாகிஸ்தான்லயே நான்கு
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு இவர்களை கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.